ஏன் மூச்சு இது, ஏன் ரத்தம், ஏன் சதை, முடிச்சா மோதி போறா, வாடா வாடா வாடா.
ரொம்ப வயலன்ஸ் ப்ரோ, படம் பூரா வயலன்ஸ். ஃபேமிலியோடலாம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
நம்ம எல்லாரும் வந்து பின்ன திருவாசகம், தேவாரம், திருமந்திரமா படிக்கிட்டு இருக்கோம். காலில் மிஸ் பண்ணா பார்த்து போமா, ஏ அப்படி தானே போனா அப்படிதான் சொல்ல போறோம்.
Vishal ஆள் மனசுல போயிட்டு நீ வந்து பெரிய ஹீரோ, இந்த தமிழ்நாட்டை காப்பாத்த போறது நீ தான் அப்படின்னு யாரோ சொல்லிட்டுக்கிறாங்க போல இருக்கு.
என் உயிர், என் சதை, முடிஞ்சா தொட்டு பாடுறா, வாடா போட்டுக்கலாமா.
படத்துல ரத்தம் தான் பயங்கரமா தெரியும். கழுத்து அறக்கிற சீன் எல்லாம் வச்சிருக்காங்க படத்துல. தலையை துண்டா எடுக்கிற சீன் எல்லாம் வச்சிருக்காங்க படத்துல.
இது ரத்தம்லாம் எவன் நிறைய இருக்குன்னா எவன்டா
கேக்குறாரு சொல்லாதீங்கயா.
அது சும்மா அறுக்கிறப்ப லைட்டா வந்துருக்கு, அவ்வளவுதான். குடும்பத்தையே அழிக்கிறானா, அவனை கொல்றானா, அப்புறம் அறுக்கிறப்ப ரத்தத்தை லைட்டா காட்டி தானே ஆகணும்.
உட்கார முடியல, உள்ள பறக்குதுங்க. கர்ரா புறா கர்ரா போட்டு டாமு வெட்டி பீஸ் ஆக்குறாங்க. என்ன ஒண்ணு, சின்ன பிள்ளை இந்த படத்தை பார்க்க கூடாது. பார்த்து ரத்தமா ஒழுகுது.
படம் முழுக்கவே சண்டை மட்டும்தாங்க. குழந்தைங்க லைக் என்ன ரொம்ப குழந்தைங்களை கூப்பிட்டு வர முடியுமான்னு தெரியல.
எனக்கே ஒரு மாதிரி ஆகி என்னடா குல போட்டு ரத்தம் நம்ம மாதிரி தெரிக்கிற மாதிரி இருக்கு.
சீனை வந்து குழந்தைங்க மேல கையை வச்சா நாங்க பொழந்துருவோம், நம்ம வாயில சொல்லுவோம். அதை இந்த படத்துல ரெண்டா பொழக்கிறத காட்டுறாங்க.
பூஜை படம் மாதிரியே இருந்துச்சு, லைட்டா பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் பிரியா பவானி சங்கர் ஹீரோயின் மஜாவா இருந்தாங்க.
ஆக்ஷன்லாம் நல்லா தான் இருந்தது. 4 பேரை நல்லா அடிச்சு பறக்க விட்டுருக்கு.
18 ஃபைட் வருது படத்துல. ஆக்சுவலா எதுக்கு வருதுன்னு தெரியாம ஊர்பட்ட ஃபைட் வருது. அதுவே உட்காந்து நம்மளால பார்க்க முடியல.
இப்போ ரேட்டிங் கொடுக்குற அளவுக்கு என்ன இருக்குது? நம்ம என்ன புளுச்சட்டை மாறினா ரேட்டிங் கொடுக்குறதுக்கு?
நம்ம பார்க்கறது ரொம்ப தலைவலியா தான் இருக்கு. ஃபேமிலியை வேற கூட்டு வரணும். ஊர்பட்டது கில்லி வேணா கூட திருப்பி பார்க்கலாம்.
ஏன் மூச்சு இது, ஏன் ரத்தம், ஏன் சதை, முடிச்சா மோதி போறா, வாடா வாடா வாடா.
மூவி எப்படி இருந்தது?
மூவி நல்லா இருந்துச்சு. Vishal நல்லா நடிச்சிருந்தாரு. ஆக்ஷன்லாம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஹரி நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த விஷுவல்லாம் ஃபுல்லாக அந்த ஊர் சைடில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த பூஜை படம் மாதிரியே இருந்துச்சு, லைட்டாக பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் பிரியா பவானி சங்கர் ஹீரோயின் மஜாவாக இருந்தாங்க.
Vishal நல்லா நடிச்சிருந்தாரு. நல்லா படம் இது பண்ணிருக்காங்க. ஆக்ஷன்லாம் எப்படி இருந்தது? ஆக்ஷன்லாம் நல்லா தான் இருந்தது. 4 பேரை நல்லா அடிச்சு பறக்க விட்டுருக்கு. பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
பக்காவா நடிச்சிருக்காரு.
படத்துல ஃபைட்ல
ஃபைட்ல வேற லெவல் தான் இருக்கு.
ஒரு ஃபைட் வந்து சிங்கிள் ஷாட்ல பண்ணாங்க. அதுக்குள்ள படம் பார்க்க
படம் பார்க்கறது நல்லா பக்காவா நீட்டா இருக்கு. அவரோட சீன் தான் நல்லா இருக்கு. சாங் சாம்பா வேற லெவல்.
Vishal ஆக்டிங் எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அந்த எமோஷன்ஸ் தான் பிடிச்சது, அம்மாவோட எமோஷன்.
2.5 மணி நேரம் படம் போரிங்கா லாகிங் இருக்காது.
இல்ல இல்ல அப்படிலாம்
பூஜை படத்தோட மாதிரியே இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைட்
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, புதுசா தான் இருக்கு.
ஹரி படம்னாவே சென்டிமெண்ட்லாம் இருக்கும். இந்த படத்துல எப்படி இருக்கு?
சென்டிமெண்ட் நிறையவே இருக்கு.
நிறைய ஃபைட் சீன் ரொம்ப அதிகமா, அது கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். சென்டிமெண்ட் அதிகமாவே இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்ப்பாங்களா தெரியும், சின்ன பசங்க பார்க்க. பட் வயலன்ஸ் அந்த இது அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாமே நல்லா.
எங்க அண்ணன் சமுத்திரக்கனி அண்ணன், அந்த அண்ணன் நல்ல மனசுக்கு சூப்பரா பண்ணியிருக்காரு. வில்லன்னா அப்படிதான், அதாவது நல்ல வில்லன். நம்மளாம் கெட்ட வில்லன் தான் அதிகம் பார்த்துருப்போம். என்னைய பொறுத்த வரைக்கும் அண்ணன் ரொம்ப ரொம்ப நல்ல வில்லன். அப்படியே ஹாப்பி பர்த்டேனா சுகந்தி ஹாப்பி பர்த்டே சொல்றேன். சமுத்திரக்கனி அண்ணா ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே.
மியூசிக் எப்படி போட்டிருந்தாரு?
யாரு?
டிஎஸ்பி.
ஓகே, ஓரளவுக்கு படத்துக்கு ஓகே, அவ்வளவுதான்.
படத்துக்கு நல்லா இருக்கா?
ஓரளவுக்கு ரொம்ப 50.
விஷால் தம்பி ஆக்டிங் எப்படிங்க இருக்கு?
Vishal ஓகே. அந்த பொம்பளை பிள்ளை கை பப்பியாடான்னு கையை பொளக்குறாரு பாரு, அதாவது ரெண்டா பொளக்குறாரு பாரு, அந்த சீனு வேற லெவலு.
மேம், கௌதம் வாசுதேவன் எப்படி நடிச்சிருக்காரு?
கௌதம் வாசுதேவன் அதே சிறப்பு தான். போலீஸோட பொறுப்பான கேரக்டர் சிறப்பா பண்ணியிருக்காரு.
Okay ma'am.
Okay, ஆமா, ஃபேமிலியோட தான் பார்க்கணும்.
Samuthirakani எப்படி நடிச்சிருக்காரு?
ஒரு டூயட் கீட்லாம் இதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டா ரெண்டு தத்துவ சாங், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. என்னப்பா?
ரத்தம் ரத்தம் நிறைய இருக்கு.
ஓ,
அப்ப சின்ன பசங்க கொண்டு போய் பார்க்கலாம்.
ரத்தம் இது ரத்தம்லாம் எவன் நிறைய இருக்குன்னா எவன்டா அது சும்மா அறுக்கிறப்ப லைட்டா வந்துருக்கு, அவ்வளவுதான். ஒருத்தனை நம்ம குடும்பத்தையே அழிக்கிறானா, அவனை கொல்றானா, அப்புறம் அறுக்கிறப்ப ரத்தத்தை லைட்டா காட்டி தானே ஆகணும்.
ஓகே.
அந்த விடுதலை மாதிரிலாம் இல்ல, அந்த மிருதன் மாதிரிலாம் இல்ல.
சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு.
ஒரு ஃபைட் வருது, 18 ஃபைட் வருது படத்துல. ஆக்சுவலா எதுக்கு வருதுன்னு தெரியாம ஊர்பட்ட ஃபைட் வருது. அதுவே உட்காந்து நம்மளால பார்க்க முடியல, ரொம்ப கடுப்பா போச்சு. அதுக்கப்புறம் ஹரி படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வழக்கமா காமெடி பார்ட்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அவர் படத்துல. இந்த சூரிய வச்சு பண்ணாப்ல, யோகி பாபு மட்டும் போட்டிருக்காப்ல, காமெடியே என்னடா இதுன்னு தள்ள அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. ஒர்க் அவுட் ஆகல உண்மையிலேயே. வில்லன் பார்ட்டும் மொக்க, காமெடி பார்ட்டும் மொக்க. ரெண்டே ரெண்டு சீன் ரசிக்கும் வகையில இருந்துச்சு. ஒண்ணு சமுத்திரகனி வந்து இப்போ போலீஸ், சமுத்திரகனி உண்மையிலேயே படத்தை நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ. அவருக்கு ஃபுல் கிரெடிட் கொடுத்தாகணும். ஆக்சுவலா என்னதான் வந்து Vishal வந்து ஒரு ஆஃப் சாப்பிட்டு பேசுற மாதிரி பேசினா கூட சமுத்திரகனி அவர்கள் நல்லா பண்ணியிருக்காப்ல ஓப்பனா. அவர் வந்து போலீஸ் ஓட விடுற சீன் ஒன்று இருக்கும் ஆக்சுவலா, இன்டர்வல் முடிஞ்ச உடனே அந்த சீன் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கௌதம் மேனன் வருவாப்ல ஒரு கெஸ்ட் ரோல். அதெல்லாம் அவ்வளோலாம் ரொம்ப வயலன்ஸ் படம் பூரா வயலன்ஸ். ஃபேமிலியோடலாம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான். ரெண்டாவது இல்ல அந்த வார்த்தைலாம் வரல படத்துல, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான், மயிராண்டின்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் வரும். மற்றபடி வந்து படத்துல ரத்தம் தான் பயங்கரமா தெரியும். கழுத்தறக்கிற சீன் எல்லாம் வச்சிருக்காங்க படத்துல, தலையை துண்டா எடுக்கிற சீன் எல்லாம் வச்சிருக்காங்க படத்துல. முதல்ல இது வந்து நம்ம பாக்குறது ரொம்ப தலைவலியா தான் இருக்கு. ஃபேமிலியை வேற கூட்டு வரணும். ஊர்பட்டது கில்லி வேணா கூட திருப்பி பார்க்கலாம், இது எதுக்கு பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி இருக்கு.
உட்கார முடியல, உள்ள பறக்குதுங்க. தரா புறா கர்ரா போட்டு டம்மு வெட்டி பீஸ் ஆக்குறாங்க. என்ன ஒண்ணு, சின்ன பிள்ளைங்க இந்த படத்தை பார்க்க கூடாது. பார்த்த ரத்தமா ஒழுகுது, வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு குடும்பம் சாதுவா இருக்குது, வேற எதுவும் இல்லை. நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, பார்க்கலாம். என் உயிர் என் சதை முடிஞ்சா தொட்டு பாடுறா, வாடா போட்டுக்கலாமா அப்படின்னு.
படம் ஒன் டைம் வாட்சபிள், நல்லா இருந்தது உண்மையிலேயே சொல்லணும்னா. ஏன்னா ஓவர் ஆக்ஷன்ஸ் காமெடி 3 நம்ம படம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்லேருந்து எண்டிங் வரைக்குமே ஆக்ஷன்ஸ் சண்டை காட்சிகள் மட்டுமே படம் ஃபுல்லுக்காக இருந்தது. அந்த சண்டையிலே நிறையா இன்டெரக்டான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வை பற்றி பேசியிருக்காங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே நேரத்தில் ஓட்டுக்கு காசு வாங்குறத பற்றி செம்மையாக ஒரு காமெடியாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, அந்த ஒரு விஷயம்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. படம் முழுக்கவே சண்டை மட்டும்தாங்க. பார்க்கலாம். ஆனால் குழந்தைங்க லைக் ஏன்னா ரொம்ப குழந்தைங்களை கூப்பிட்டு வர முடியுமான்னு தெரில, பட் ஆனால் பார்க்கலாம். மேக்ஸிமம் பழைய ஆக்ஷன்ஸ் படம்ஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சா பார்க்கலாம்.
அவரோட நான் என்ன சொல்கிறேன், வித்தியாசமாக ஒன்றும் இல்லை, Vishal தான் மாறி இருக்கிறாரு. Vishal ஆழ் மனசுல போயிட்டு நீ வந்து பெரிய ஹீரோ, இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறது நீ தான் அப்படின்னு யாரோ சொல்லிட்டுக்கிறாங்க போல இருக்கு. அதுவே பாவம், அதுலேயே மெய் மறந்து போய் ஒரு ஒரு காராக விற்று இப்போ சைக்கிளில் வந்திருக்காரு. அடுத்த படத்துக்கு எப்படியோ நடந்து வந்து பார்ப்பாரு. அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். Rathnam படம் நாங்கள் 4 பேர் சேர்ந்து உள்ளேருந்து கத்தணும், வெளியே தபால் போட்டாங்க.
தரங்கியா தரங்கியா இன்டர்வல் விட்டாச்சு, தரங்கியானா கூட சரிப்பா. ஆனால் ஒரு நல்ல ஒரு நான் சொல்ல ஏமோய்தீன் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருந்தது. ஐரன் கையில் கத்தியை குத்தி இனிமேல் நீ தேங்காய் வெட்டுறதுக்கும் பூசணிக்காய் வெட்டுறதுக்குலாம் எடுக்கக்கூடாதுடா, நீயும் இறங்கணும்டா, ரௌத்திரம் பழகுடான்னு இவர் சொல்லுவார்ல, அது சொல்லியிருக்காரு. சில டைம் எமோஷ்னலாக பின்னாடி தூக்கி இப்படி பேசுகிறதோ, கத்தியாக இருந்தாலும் துப்பாக்கியாக இருந்தாலும் பேசுறது ரசிக்க முடியாமல் இருந்தது. அதே அரியண்ண ஹோட்டலில் செஞ்ச சமையல் சாப்பிட்ட மாதிரியே இருந்தது.
வந்து என்ன ஒண்ணா சின்ன பிள்ளைங்க வந்து பார்க்கணும்,
சின்ன பிள்ளைங்க பார்க்க முடியாது.
எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு. என்னடா குல புல்லட்டா ரத்தம் வந்து அந்த மாதிரி தெரிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் படத்துல எல்லாமே பார்த்தா அடிச்சு பறக்கூடாது. இதை கொஞ்சம் குடும்ப கதை வருது, குடும்ப கதையை கொஞ்சம் கொடுத்து அப்படியே கொஞ்சம் ரவுடி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எல்லாமே ஒன்னா தான் போகும்.
ஒரு சீனை வந்து குழந்தைங்க மேல கையை வச்சா நாங்க பொழந்துருவோம், நம்ம வாயில சொல்லுவோம். அதை இந்த படத்துல ரெண்டா பொழக்கிறத காட்டுறாங்க. ஓகேவா? அறுக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா பொழக்கிற மாதிரி காட்டா குழந்தைங்களா இருக்கு பயந்துரும் இல்லையா? நம்ம பெரியவங்க பார்த்து புரிஞ்சுக்கலாம், புரியாதவங்க புரிஞ்சவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? தமிழ் ஆர்டிஸ்டை யாரும் விட்டு கொடுக்கவே கூடாது. ஏன்னா நம்ம சமுத்திரக்கனி அண்ணனை இழந்துட்டோம். ஆனா சமுத்திரக்கனி இந்த சமுத்திரத்துக்கே கனி. ஓகேவா? ஏன்னா அது தங்க கனி, அது வைரக்கனி, அது இன்னும் பசுமை மிக்க பெரிய கனியா வரணும். நம்ம தமிழ்நாட்டுல அவர் அடுத்தடுத்து புக் பண்ணி வேற நாட்டுல போய் நடிக்க விடாத அளவுக்கு நம்ம பண்ணணும். சூப்பரா பண்ணியிருக்காரு சமுத்திரக்கனி அண்ணா, ஹரி அண்ணா மெயின். ஓகேவா?
விஷாலை விட இவங்கள
விஷால், ஆமா, ஏன்னா விஷாலை விடனா விஷால் வந்து பையன் தான், உங்க கதைக்கு சொல்றேன். ஓகேவா? விஷால் சூப்பரா பண்ணிக்க. அந்த கொலை பண்ற பெண்ணை வந்து அந்த பாப்பாவை கொலை பண்ற சீனை செம்மையா நடிச்சிருக்காரு. அப்படி அதுல எல்லாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது, சூப்பரா பண்ணி.
நீட் தேர்வு குறித்து பேசியிருக்காங்க, இன்றைய அரசியல் குறித்து பேசியிருக்காங்க. ஒரு குடும்ப சிக்கல், அந்த குடும்ப சிக்கலுக்கு கதை நாயகன் எப்படி உதவுறாரு, கடுமையான உழைப்பை வந்து விஷால் கொடுத்திருக்காரு. சமுத்திரனுடைய பங்களிப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு. இசை ரொம்ப கூடுதல் பலம், கேமராமேனு, கனல் கனல் மாஸ்டர் எல்லாருமே நல்லா உழைச்சிருக்காங்க. நல்ல எனக்கு நான் ரசிச்சு பார்த்தேன், நல்ல ஒரு என்ஜாய் பண்ற மாதிரி படம். இந்த படமே ஹரி அவர்களுடைய தாமிரபரணி, சிங்கம், சாமி ஒண்ணு, அந்த படத்தோடைய ஸ்டைல இருக்கு. அந்த ஒரு பரபரப்பான திரைக்கதை, ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்துல படம் இப்போ ஒரு வண்டி போனா அப்படி இருக்கும், அந்த மாதிரி பரபரப்பரன்னு போயிருது. இன்டர்வல் பிளாக்லாம் வந்ததே தெரியல, பரபரப்பா போச்சு. இது லவ்வும் கிடையாது, அக்கா தங்கச்சியும் கிடையாது, அதுக்கு ரெண்டுக்கும் மேலான ஒரு மரியாதையான உறவு. அந்த உறவை வந்து ரொம்ப புனிதப்படுத்தி ரொம்ப நீட்டா ரொம்ப டீசெண்டா கொண்டு போயிருக்காங்க. திருநெல்வேலிருந்து 400 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நல்லா இருக்கு. வேலூர் கதைகளத்தை வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆந்திரா அந்த விஷயம் ஏதாவது அந்த விஷயம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஏதாவது?
இருக்கு, அதெல்லாம் இல்லை, எல்லாமே தமிழ்ல தான் இருக்குது, அது தெலுங்குலலாம் இல்லை. பேட் வேர்ட்ஸ் நீங்க வந்து சமூக திரைங்கிறது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான். சமூகத்துல நம்ம பேசுறது தான் இதுல வருது. நம்ம எல்லாரும் வந்து என்ன திருவாசகம், தேவாரம், திருமந்திரமா படிக்கிட்டு இருக்கோம். காலில் மிஸ் பண்ணா பார்த்து போமா, ஏ அப்படித்தானே போனா அப்படிதான் சொல்ல போறோம். அது மாதிரி தான்.
எனக்கு பிடிச்சிருக்குது. இப்போ ரேட்டிங் கொடுக்குற அளவுக்கு என்ன இருக்குது? நம்ம என்ன புளுச்சட்டை மாறனா ரேட்டிங் கொடுக்குறதுக்கு?
பயங்கர லேக் ப்ரோ, பயங்கர லேக். அதாவது சொல்றேன், இவங்க ஃபைட்டை கொஞ்சம் குறைச்சிட்டு அதே பண்ணி தான் ஒரு 2 மணி நேரத்துல முடிச்சிருக்கலாம். இந்த ஃபைட்டை குறைச்சனாலே ஊர்பட்ட ஃபைட்டை வச்சு ரொம்ப கிரிஞ்சு பண்ணிட்டாங்க. நீங்க மியூசிக்கே படத்துக்கு கிரிஞ்சா போச்சு. இவர் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆந்திரா வாடையில போட்டிருக்காப்ல மியூசிக்கை, நமக்கு செட் ஆகல. நீங்க ட்ரோல் வீடியோல எல்லாம் பாத்திருப்பீங்க இல்லையா, அதே மியூசிக் தான் ஓடிட்டு இருக்கு படம் பூரா. அதனாலே அது நல்ல சீன் கூட ட்ரோல் சீன் மாதிரி ஆகி போயிடுது ஆக்சுவலா.
இவர் இருக்கார்ல ஹரி சார், வேற சார் இந்த உங்களோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் மாற்றி யோசிச்சா நல்லா இருக்கும். உங்கள் கடையில் ஒரே மாதிரி சாப்பாடு கிடைக்குது, நல்லா இருக்குது சாப்பாடு, பட் வந்தால் ஒரே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. Vishal சாரோட ஆக்டிங்கில் வேரியேஷன் கிடச்சிது. ஆனால் பிரியா பவானி சங்கர்ன்றது ஒரு கருப்பொருள் தான், அதை வச்சு தான் சுற்றுது கதை, அவ்வளோதான்.